ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து திருப்தியாக கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பெருமாள் கோவிலில் தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. கோவிலுக்கு போகாதவங்களாம் வீடியோ பார்த்து நீங்கள் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க மனசுக்குள்ளேயே. அப்புறமா இன்றைக்கி என்ன வீடியோனா, நிறைய பேர் வந்து தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் அக்கா கவர்மெண்ட் ஜாப் போகிறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு என்னாச்சு, போகலையா, போயிட்டுருக்கிறீங்களா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டே இருக்கீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து ரிப்ளை கொடுத்துட்டே இருக்கேன். இருந்தாலும் தொடர்ந்து கேட்டே தான் இருக்கீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி தான் எடிட்டிங் ஒர்க் மட்டும்தான், வேறு எந்த <laughs> வேலையும் எனக்கு அங்கே இல்லை. அவங்க வந்து நேரில் வந்து வீடியோ என்னையவே எடுத்து எடிட் பண்ண எடிட் பண்ணி தர சொன்னாங்கன்னா அந்த மாதிரி செய்வேன். நேரில் போய் வீடியோ எடுத்துகிட்டு அவங்க எந்த மாதிரி சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணி கொடுத்துட்டு வருவேன். அப்படி இல்லாட்டி அவங்க வந்து மொபைல்லேயே வீடியோ எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை நீங்கள் வந்து எடுங்க வீடியோ, எங்களுக்கெல்லாம் சரியாக எடுக்க தெரியாது, அப்புறம் நாங்களும் வீடியோவில் கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நான் நேரடியாக போய் வீடியோ எடுத்துகிட்டு எவ்வளோ நேரம் ஆகுதோ பார்த்துட்டு அப்புறம் வந்து எடிட் பண்ணி மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். எல்லாம் அனுப்பிச்சுட்ருவேன். அவங்ககிட்ட கேட்டு எப்படி பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அனுப்பிச்சுட்ருவேன். அப்படி இல்லாட்டி அவங்க மொபைலில் எடுத்து எனக்கு அனுப்புவாங்க வீடியோ, இந்த மாதிரி எடிட் பண்ணுங்கள், இந்த மாதிரி சாங் வைங்க, இல்லை இந்த மியா இந்த மாதிரி மியூசிக் வைங்க, இல்லை இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் எடிட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அந்த மாதிரி நிறையா வந்து பிளாக்ல வந்து எப்படின்னா வீடியோ வந்து அவங்களா எடுத்து எனக்கு அனுப்பிட்டு எடிட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் தான் அந்த மாதிரி நேரில் வர சொல்கிறாங்க. அதனால் வந்து அன்றைக்கி நேரில் போய் எடுத்தேன், அதனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன். அதுக்கப்புறமா மொபைலில் அனுப்பி விட்டாங்க, நான் எடிட் பண்ணி கொடுத்தேன். அந்த மாதிரி எடிட்டிங் ஒர்க் மட்டும்தான், வேறு எந்த விதமான வேலையும் இல்லை. வேறு வேலையெல்லாம் செய்யிருக்காங்க, எக்கச்சக்கமாக ஆளுங்க இருக்காங்க ஏற்கனவே. இந்த வேலை மட்டும்தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, மற்ற எந்த ஒர்க்கும் கொடுக்கல. வேறு ஏதாவது ஒர்க்காக இருந்தால் நம்ம ரெகுலராக போயிட்டு வர மாதிரி இருக்கும். எடிட்டிங் ஒர்க்னால் அப்பப்போ அவங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும், ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்தும் போது, மற்றபடி ஏதாவது அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களா ஒரு எப்படி சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களா பண்ணாங்கனாலும் எடிட் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடிட்டிங் ஒர்க் மட்டும்தான். நீ இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, நேரில் போய் பண்ணுவேன். ஒரு சில பக்கம் ஃபோன்லேயே அனுப்பிச்சுட்ருவாங்க, நான் பண்ணி கொடுத்துருவேன். ஒரு சிலர் வீடியோ போட்டுக்கோங்க அப்படிம்பாங்க, ஒரு சிலர் வேண்டாம் போட வேண்டாம் யூடியூப்பில் அப்படிம்பாங்க. அதனால் நிறையா விதிமுறைகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு பார்த்தா நான் ஒர்க்கே பண்ணாத மாதிரி தெரியும் போல இருக்குது. சரி பரவாயில்ல, இப்போ டவுட் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். தேவைப்படும் போது கூப்பிடுவாங்க, நான் போய் பண்ணி கொடுத்துட்டு வருவேன். ஓகேங்களா? அப்புறம் வீட்டையும் பண்ணி கொடுப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் கிடையாது. அப்புறமா நிரந்தரமான வேலையா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நிரந்தரமான வேலை இல்லை அப்படிங்கிறது வேணால் எனக்கு நல்லா தெரியுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னமோ கேட்டிருந்தீங்களே, ஆ லாரி என்னாச்சு, உங்கள் வண்டி என்னாச்சுன்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் டாட்டா டுவெல் டுவெல் எடுத்த மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ கேட் நிறைய பேர் கேட்டீங்க. அதற்கான வீடியோ நாங்கள் நாளைக்கு கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேன். நிறைய பிரச்சனைகள் ஆச்சு, ஆனால் இப்போ இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது.
அது எப்படிங்கிறது நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். குழந்தைங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுக்கணும், பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். குழம்பு ரெடி ஆனோடனே தோசை சுட்டு கொடுக்கணும். இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்குறாங்க. ஓகே, எங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மழை வர மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தூறல் வேறு தூறுது. இந்த மாதிரி டைம்லலாம் மழையே வராது வருஷம் வருஷம். ஆனால் இந்த வருஷம் பாருங்க, இந்த மந்த்லலாம் மழை வருது. அதிசயமாக இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு ஊட்டி கிளைமேட் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஜில்லுன்னு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் உடம்பு சரியில்லாம போகாமல் என்ன பண்ணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.